பயணிகள் கூட்டமைப்பைச் சேர்ந்த திரு தூயவன் அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம் தூயவன் சார். கோயம்பேடு சிட்டி, கிளாம்பாக்கம் நான் சிட்டி, இந்த சிட்டி நான் சிட்டியை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா கோயம்பேட்டில் இயக்கப்பட்ட பேருந்துகளுடைய எண்ணிக்கை கிளாம்பாக்கத்தில் இயக்கப்படவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் பொதுவாக நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. பேருந்துகள் இல்லைன்னு பயணிகள் குற்றச்சாட்டுல இது நீங்க எப்படி பாக்குறீங்க தூயவன் சார்?
சார், முதல்ல கோயம்பேடுல இருந்து பேருந்து நிலையத்தை மாற்றுவதற்கு முன்ன கிளாம்பாக்கத்தில் அனைத்து வசதிகளும் சரியாக இருக்கிறதுன்னு அரசாங்கம் முறையாக ஆய்வு செய்யப்படாம ஸ்டேஷனை திறந்துட்ட முதல் தவறு சார். முதல்ல வந்து இவங்க மக்கள் எப்படி வேணாலும் வரட்டும், அதுக்குள்ள சரி செய்தெல்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் நினைத்ததெல்லாம் தவறு. இவங்க தாம்பரத்துலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு ஒரு லூப் லைன் போட்டு உள்ளே வர்ற மாதிரியே ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருக்கணும். அல்லது தாம்பரம் டு கட் சர்வீஸை அதிகப்படுத்தணும். இல்லை கோயம்பேடுலேருந்து சர்வீஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கணும். கோயம்பேடுலேருந்து சர்வீஸ் பண்ணாத ஒன்றரை மணி நேரம் ஆகிப்போகுது. அதனால் அவர்கள் முறையான நேரத்துக்கு இங்கே வரவே முடியாது. அதனால வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் இன்க்ரீஸ் பண்ணி கிளாம்பாக்கத்துக்கு லூப் லைன் போட்டிருந்தா சரிப்பட்டு இருக்கணும். கிளாம்பாக்கத்தில் எந்த தகவலும் எந்த அமைப்பும் எந்த ரிசப்ஷன்லையும் எந்த பத்திலும் எந்த தகவலும் பொதுமக்களுக்கு கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் மக்கள் வந்து திணறுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இங்கே ஏற்படுது. இதெல்லாம் சரி பண்ணி பேருந்து ரூட்டு, பேருந்து நேரம், மக்களுக்கு பயணிகளுக்கு வசதி, பயணிகளுக்கு சாப்பிட உணவு, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸு, பஸ்ஸு திரும்பி உள்ளே செல்வதற்கு முறையான வசதி இல்லை. ஒரு சின்ன டிராஃபிக் ஜாம் ஆனால் கூட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு லெஃப்ட் அண்ட் ரெண்டு சைடுமே வந்து டிராஃபிக் ஜாம் ஆகுது. இது அரசாங்கத்தின் முறைகேடு. இப்போ இந்த கடைகளை வாடகை விடுறதுக்கு அது ஒரு பெரிய போராட்டம். ஒரு கோடி கொடு, ரெண்டு கோடி கொடுன்னு சொல்லிட்டு கடையை விட்டுங்கிறாங்க. ஆனால் அதில் பெரிய மு முறைகேடுனால அதில் காலம் தவிர்க்கிறாங்க. அதனால மக்களுக்கு தேவையான உணவோ தேவையான பொருள்களோ பயணிகள் வாங்க முடியாத சூழ்நிலை. எந்தெந்த பேருந்துகள் எங்கெங்கே செல்கின்ற டைம் பர்ஃபெக்ஷனே கிடையாது. தனியார்களும் பேருந்தும் முறையாக நிற்கிறதுக்கு வழிவகை செய்யப்படல. தாம்பரத்துலேருந்து ஆறு கிலோமீட்டர் இருந்தாலும் பேருந்து நிற்கிற மாதிரி ஒரு வசதி இது வரைக்கும் செய்யப்படாத ரொம்ப ஸ்லக்கிஷ் ஆக்ஷன் தான் இந்த தவறுகளே காரணம். இந்த தவறுகள் இவங்க என்ன நினைக்கிறாங்க, அதுக்குள்ளே மெட்ரோ ட்ரெயின் வந்துடும், அதுக்குள்ளே பேருந்து அனுப்பிடலாம், மக்கள் வந்து ரெகுலேட் ஆகிடுவாங்க, அது சீக்கிரம் சரியாயிடும். இவனா ஒரு கற்பனையாக வந்து யோசிச்சுக்கின்னு எதுவுமே செய்யறதில்லை. இந்த குறைபாடுகளை நீக்கினால்தான் மக்களுக்கு ஒரு சுபிட்சம் கிடைக்கும், போக்குவரத்தை எளிமைப்படுத்த முடியும். மக்களுக்கான அடிப்படை வசதி கூட கிடையாது சார். இங்க இறங்கிட்டு வந்து அவன் அரை கிலோமீட்டரு முக்கால் கிலோமீட்டர் போனால் அவன் போக வேண்டிய பேருந்தை வந்து அடைய முடிகிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசாங்கத்தினுடைய சோம்பேறித்தனம் அது, கடமை தவறு.
கண்டிப்பாக துயவன் சார், இதை அரசாங்கத்திற்கு நாங்கள் படக்கூடிய சிரமத்தை நேரடியாக காட்டணும் அப்படின்னா நள்ளிரவு நேரத்துலையும் பேருந்துகள் கிடைக்காம பொதுமக்கள் வந்து நேற்றைய தினம் சாலை மறியலில் ஈடுபட்டாங்க. ஆனால் அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு உள்நோக்கத்துக்காக செய்யப்பட்டது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு.
அது வேற வழி இல்லை சார். மக்கள் நேரத்துக்கு
அப்போது சாலை மறியல் ஈடுபட்டது பொதுமக்கள் இல்லை அப்படின்னா வேற யார் ஈடுபட்டிருப்பாங்க அப்படிங்கிறது மக்களுடைய கேள்வியாக இருக்கு.
ஒவ்வொரு நாளும் பொதுமக்கள், ஆமாம், ஒவ்வொரு நாளும் மக்கள் அங்கே போராடின்னு தான் சார் வரோம்.
பாதிக்கப்பட்டவர்களை நீங்களும் ஒருவரும் கூட, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நைட்டில் பேருந்து கிடையாது, நேரத்தோட பேருந்து கிடையாது, எங்கே தங்கணும்னு கிடையாது, எத்தனை மணிக்கு ஊர் போய் சேருவோன்னு தெரியாது. அதுவே தினந்தோறும் அந்த போராட்டம் பண்ணின்னு தான் இருக்குது. இது மக்கள் எழுச்சியமாக இருக்குது. டிராஃபிக் ஜாம் ஆகும்போது எல்லாரும் வந்து இணைவான். இது ஒரு மக்கள் எழுச்சி தான் சார். இதை யாரும் தூண்டி விட வேண்டிய அவசியமே கிடையாது. அரசாங்கம் உணர்ந்துக்கணும் எங்கெங்க தவறு, நான் ரெக்டிஃபை பண்ணுறேன்னு சொல்லி மக்கள்கள் டிமாண்டை அஞ்சு நாளுக்குள்ள சரி செய்யப்படுவோம். சரியா பற்றி கிளம்பி போயிட போகிறோம். இந்த அஞ்சு நாள் சொல்லிட்டு போய் இருபது நாள் இருக்கும்போது மறுபடியும் போராட்டம் நடக்கதான் தெரியும். மக்களுக்கு அடிப்படை தேவை கூட புரிஞ்சுக்காத அரசாங்கம் என்ன அரசாங்கம்?
கண்டிப்பாக துயவன் சார், நீங்கள் முதல்ல பேசும்போது ஒரு ஒரு விஷயம் ரொம்ப அழகாக சொன்னீங்க.
ஏ
ஒரு சிறு விபத்து நடந்தால் கூட கிட்டத்தட்ட நாலஞ்சு கிலோமீட்டருக்கு நடக்க வேண்டிய பெரும் அல்லல் மக்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி.
ஆமாங்க, ஆமாம்.
ஆமாம், ஆ ஆமாம் சார். ஆனால்
அதனால அவங்க போ டிராஃபிக் ஜாம் ஆகிட்டு அவன் பஸ் ஏற டைமை விட்டுருவான்.
ம்
ஆ இது பெரிய ரொம்ப இடத்த அமைச்சு முதல்ல ரெகுலேட் பண்ணி ஒரு சிஸ்டமைஸே கிடையாது சார். இன்னைக்கு எல்லாம் வாட்ஸ்அப் எல்லாமே இன்னைக்கு கம்ப்யூட்டரைஸ் பண்ணும் பொழுது எந்த பஸ் எத்தனை மணி நேரம் கரெக்டாக இப்போ ட்ரெயின்லாம் பார்த்தா எத்தனை மணிக்கு எந்த ட்ரெயின் வருதுன்னு தெரியுது. இந்த பேருந்து எத்தனை மணி ட்ரெயின் தட்டினவனே பார்த்துடலாம். அந்த தவறு செய்கிறாங்க. இன்னைக்கு கம்ப்யூட்டரைஸ் உலகம் சார், எல்லாத்தையும் எளிமைப்படுத்திடலாம். அரசாங்க கடமை தவிர சார், கடை திறக்கிறதுக்கு பெரிய போராட்டம் நடந்துன்னு இருக்குது. லஞ்சம் ஊழல் விரிச்சி நாடின்னு இருக்குது. கடைக்காரங்களாம் இத்தனை கோடி கோடி இத்தனை லட்சம் கொடுன்னு கேட்டுக்கிறாங்க. நல்ல ஷாப்பிங் கிடையாது, நல்ல உணவு கிடையாது, தங்குறதுக்கு நல்ல இடம், பாதுகாப்பு கிடையாது. இது சரின்னா அரசாங்கம் தான் செய்தாகணும். அரசாங்கம் செய்தா ஏன் மக்கள் போராட போகிறோம்? ஒரு டிராஃபிக் ஜாம் ஆகிட்டோட அவன் பஸ்ஸை போய் பிடிக்க முடியாது சார்.
ம்
ஒரு பஸ்ஸை ஒரு டிராஃபிக் ஜாம் ஆகிட்ட கூட ஒரு பதினொன்று நாற்பத்தெட்டு பஸ்ஸுனா டிராஃபிக் ஜாம் ஆகிட்டா அந்த நேரத்தில் போய் பஸ்ஸை கூட பிடிக்க முடியாது. அவன் பஸ்ஸையும் விட்டுடுவான்.
கண்டிப்பாக.
அதனால டிராஃபிக் எளிமைப்படுத்த அரசாங்கம் போக்குவரத்து கடமை செய்ய தவறு இருக்கிற அதை ரெகுலேட் பண்ணாலும் ஒரு வருஷம் செய்ய இவன் மட்டும் அவன் ட்ரெயின் என்னைக்கு வரப்போகுது, இவன் என்னைக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட் பஸ் விட போகிறான், எதுவுமே இல்லாமல் இருக்குது சார்.
ம்
முறைப்படுத்தாத தவறு அரசாங்கம் தொடர்ந்து செய்து இந்த நான்கு தவறுகளை திருத்திங்கன்னா எளிமைப்படுத்த முடியும். அரசாங்கம் என்னதை எளிமைப்படுத்த தவறுகள் இருக்குது சார்.
துயவன் சார், கோயம்பேட்டில் பேருந்தினுடைய வருகை புறப்படும் நேரம் அப்படிங்கிற சார்ட் இருக்கும். ஒரு every forty five minutes once bus அவுட்டோருக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் எப்பவுமே இருக்குங்கன்னு நம்ம ரிப்போர்ட்டர் பேசும்போது சொன்னார். ஆனால் கிளாம்பாக்கத்தில் அது போன்ற ஒரு நிகழ்வு தகவல் பலகை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ மக்களுக்கு பேருந்து எந்த பிளாட்ஃபார்மில் நிற்கும், எத்தனை மணிக்கு வரும், எத்தனை மணிக்கு புறப்படுங்கிறது எப்படி தெரியும் சார்? ஆனால் அரசு தரப்பில் என்ன சொல்லப்படுது? ஆசியாவிலேயே மிகப்பெரிய பேருந்து நிறுத்தம், எல்லா வசதிகளும் இருக்கு, எனி டைம் பஸ்ஸஸ் இருக்குன்னு சொல்ல சொல்றாங்களே சார்.
எந்த பஸ் நிற்கணும்னு அவன் சொல்ல வேணாம். மைக்கில் இந்த பிளாட்பாரத்தில் இந்த வண்டி இருக்கிறது, இத்தனை மணிக்கு புறப்படும் அனௌன்ஸ் பண்ணி இருந்தாலும் சரியாக போச்சு. ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனில் பண்ணிட்டு இந்த வண்டி இந்த தடத்துலேருந்து இத்தனை மணிக்கு புறப்படுது, மைக் அனௌன்ஸ் பண்ணுதுன்னு டேஷ்போர்டை வைங்கன்றாங்க. மைக் அனௌன்ஸ் பண்ணி டேஷ்போர்டு வைக்கணும் சார். மக்கள் எங்கேருந்து பார்த்தாலும் எந்த ட்ராக்கில் வந்து பஸ் நிற்கிது, எத்தனை மணிக்கு புறப்படும் பார்த்தோன்னா மக்களுக்கு தெரியும். டேஷ்போர்டு வைக்கணும், மைக் அனௌன்ஸ் பண்ணுறது சார். சார்ட்டு போட்டது ப்ராப்பர் சார்ட்டு போடணும், மைக் அனௌன்ஸ் பண்ணணும்.
கண்டிப்பாக துயவன் சார், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் பற்றி பயணிகள் கூட்டமைப்பு சார்பாக உங்கள் கருத்துக்களை முன்வைத்ததற்கு நன்றி துயவன் sir.
Sir thank you sir. Thank you.